Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Fabric Studio. இன்றைக்கி வீடியோவில் thirty four size chest round இருக்கவங்களுக்கு எப்படி three dart blouse cut பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான், வித்தவுட் லைனிங்கில் ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இதோட வித் பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச் இருக்குது, தேர்ட்டி டூ இன்ச் டோட்டலாக. இதை எப்பவும் போல் லென்த் வைஸ் ஒரு தடவை மடிச்சுட்டு ஃபோல்டிங் சைடு என் சைடு இருக்க மாதிரி கிளாத்தை போட்டிருக்கேன். இப்போது கீழே ரா எஜஸ்க்காக ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ அதிலிருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து லைனிங் கிளாத் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால வந்து மடித்து தைக்கிறதுக்காக இடுப்பு சுற்றளவில் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். அடுத்து ப்ளவுஸோட ஹைட்டு முப்பத்தி நாலு இன்ச் இருக்கவங்களுக்கு வந்து பதினாலு இன்ச் வரைக்கும் ஹைட் வைக்கலாம். நான் தைக்க போகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, அதனால வந்து நான் பதிமூணு இன்ச் வச்சுருக்கேன். ப்ளவுஸோட ஹைட் பதிமூணு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டாச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுறேன். இது நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதை படி வச்சுக்கோங்க. கால் இன்ச்னா கால் இன்ச், இல்லைனா ஹாஃப் இன்ச்சு. அடுத்து ஷோல்டர் ஷோல்டர் பதினஞ்சு இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஏழரை இன்ச் வரும். அதுலேருந்து ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணிட்டு அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆம் ஹோல் லென்த்து, இதோட formula chest round divide by six தான். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மாதிரி வரும். நான் five point five inch mark பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே மார்க் பண்ணிவிட்டு இப்போ எல் லைன் வரைஞ்சிக்கிறேன். அடுத்து நெக் மார்க் பண்ணிடலாம். Thirty four inch chest round இருக்கவங்களுக்கு ரெண்டரை இன்ச்லேருந்து ரெண்டே முக்கால் இன்ச் வரைக்கும் வைக்கலாம் நெக் வித்து. நான் இங்கே ரெண்டரை இன்ச் வச்சுருக்கேன். அப்போ ஷோல்டர் பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வரும். நம்ம ஸ்டிச் பண்ணது போக ஃபைனல் லுக் பார்க்கும்போது ரெண்டரை இன்ச் இருக்கும். உங்களுக்கு இன்னும் தின்னாக வேணும் அப்படின்னா உங்களோட நெக்கோட வித்தை தான் நம்ம அதிகம் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல நெக் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச், அதே மாதிரி ஷோல்டர் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்கோட ஹைட் பார்த்திங்கன்னா செவன் இன்ச் வச்சுருக்கேன். இது என்னோடய பேக் நெக்கோட ஹைட்டு. இந்த செவன் இன்ச் ஹைட் கிட்ட உங்கள் நெக்கோட வித்தை வேணும்னா நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச் வச்சுருக்கோம், ஒரு மூணு இன்ச் வரைக்கும் கூட நீங்கள் வந்து அதிகம் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு வைடான நெக் ஷேப் கிடைக்கும். நான் வந்து சிம்பிளாக யூ ஷேப்பில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து ரெண்டரை இன்ச்சே வச்சுருக்கேன். இப்போ அந்த எல் லைன் மேலே அப்பர் செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணிடலாம். தேர்ட்டி ஃபோர் இன்ச்சு நாலால் டிவைட் பண்ணும்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். அதை மார்க் பண்ணிட்டேன். அடுத்து ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிடலாம். அந்த எல் லைனோட கார்னர்லேருந்து ஒன் இன்ச் வச்சுட்டு chest round and arm hole length ரெண்டையும் டச் ஆகிற மாதிரி கர்வ் வரைஞ்சிக்கிறேன். எனக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் பதினஞ்சு இன்ச்சு.
ஸோ ரெண்டால் டிவைட் பண்ணும்போது எனக்கு ஏழரை இன்ச் வரணும், கரெக்டாக இருக்குது. இங்கே செஸ்ட் ரவுண்டில் நீங்கள் எதுவும் ஈஸ் கொடுக்க தேவையில்லை, டீப் நெக் தான் வைக்கிறீங்க. அதனால் மார்ஜின் மட்டும் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு, நாலால் டிவைட் பண்ணும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். ப்ளஸ் ஒன் இன்ச் டாட்காகவும் plus one point five inch மார்ஜின்காகவும் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல டாட்காக கண்டிப்பாக மார்க் பண்ணி கிளாத் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களோட மார்ஜின்லேருந்து டாட்டுக்கு கிளாத் போகாமல் இருக்கும். அடுத்து பேக் பார்ட்டில் நெக்கில் மட்டும் நம்ம சீம் அலவன்ஸ் கொடுக்கணும். நம்ம நெக்கோட ரெடி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு தான் வித்து. அப்படின்னா நம்மளுக்கு கட் பண்ணி தைக்கும்போது ஒரு கால் இன்ச் எக்ஸஸாக தேவைப்படும். ஸோ உள்ளே ஒரு கால் இன்ச் உள் பக்கமாக மார்க் பண்ணி அதை கட் பண்ணிக்கிறேன். இப்போது பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்கை கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி மெஷர்மெண்ட்லேருந்து உள் பக்கமாக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். அடுத்து இடுப்பு சுற்றளவில் நம்ம டாட் மார்க் பண்ணிடலாம். இடுப்பு சுற்றளவு ஏழரை இன்ச்சு ப்ளஸ் ஒன் இன்ச் டாட்காக மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் பாதியை மார்க் பண்ணி அங்கே வந்து நம்ம ஃபோர் இன்ச் ஹைட்டில் ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். நம்ம வரைஞ்சிருக்கிற நெக்குக்கும் நம்ம டாட்டும் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டூ இன்ச் கேப் இருக்கணும். இல்லைன்னா நம்ம டாட் பிடிக்கும்போது நெக் லைனாக டிஸ்டர்ப் பண்ணும். இப்போ ரெண்டு சைட்லேயும் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு டாட் மார்க் பண்ணியாச்சு. பேக் பார்ட்டோட மெஷர்மெண்ட்ஸ் அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிடலாம். பேக் பார்ட் கட் பண்ணது போக பேலன்ஸ் இருக்க கிளாத்தை அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட்க்கு இந்த ஓப்பன் சைட்லேருந்தே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேக் பார்ட் கட் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட்டும் போடலாம். இல்லைனா இந்த மாதிரி செமி கிராஸ் இல்லைனா ஃபுல் கிராஸ் இந்த மாதிரியும் போடலாம். ஃபுல் கிராஸ் போடும்போது உங்களுக்கு கிளாத்தில் ஒரு நல்ல ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஹெவி பெஸ்ட் இருக்கவங்களுக்கு ஃபுல் கிராஸ் போட்டுக்கோங்க. நான் இங்கே செமி கிராஸ் போட்டிருக்கேன். இப்போ பேக் சைட் கிளாத்தை நான் இந்த கிளாத் மேலே போட்டுட்டு இதோட அவுட்டர் லைனை மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை இன்ச் நம்ம எக்ஸஸாக மார்க் பண்ணோம் இல்லையா, அதை ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க கிளாத்தை மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சைட்லேயும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கு ரெண்டரை இன்ச்சு, அதையும் கீழே வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம் கீழே இருக்க கிளாத்தில். இப்போது ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு, அதை மார்க் பண்ணி நான் நெக்கை வரைஞ்சிக்கிறேன். இந்த இடத்துல நான் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு நெக் ஷேப் வரைஞ்சிருக்கேன்.
இங்கேயும் நம்ம நெக் வித் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு தான். உள் பக்கமாக ஒரு கால் இன்ச் எக்ஸஸாக வச்சு தான் நம்ம கட் பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட் நெக்லேயும் ஒரு கால் இன்ச் உள் பக்கமாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது நெக்கை மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஆம் ஹோல் ரவுண்டு, செஸ்ட் ரவுண்டெலாம் மார்க் பண்ணலாம். இதை ட்ரேஸ் பண்ணும்போது கரெக்டாக பேக் பார்ட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸு பேக் பார்ட்லேருந்து. இப்போ பேக் பார்ட் கிளாத்தை எடுத்துடலாம். இப்போ இந்த எல் லைன் மேலே செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணிடலாம். Chest round thirty four inch நாலால் divide பண்ணோம்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் is add பண்ணிக்கோங்க. நைன் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து இங்கே மேலே நம்ம தேர்ட் டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக plus one point five inch மார்ஜினுக்காக. இப்போ கீழே அண்டர் பஸ் லைன் மார்க் பண்ணுறதுக்கு ப்ளவுஸோட ஹைட்லேருந்து மேலே ஒரு டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பட்டியோட ஹைட்டுன்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் கண்டிப்பாக ஒரு டூ இன்ச்சாவது இருக்கணும் இல்லையா பட்டி, அதை தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த லைன் மேலேயே வேஸ்ட் ரவுண்டோட மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் ரவுண்ட் தேர்ட்டி இன்ச்சு நாலால் டிவைட் பண்ணும்போது seven point five inch plus ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணி எயிட் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட்டு பன்னெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுடலாம். இந்த மெஷர்மெண்ட்டை எடுக்கிறதுக்கு நீங்கள் ஷோல்டர்லேருந்து அண்டர் பஸ்ட் லைன் வரைக்கும் நீங்கள் இதை மெஷர் பண்ணணும். அடுத்து பஸ் பாயிண்ட்டு, இது வந்து ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். இங்கே வந்து எனக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம full bust line, under bust line mark பண்ணியாச்சு. இப்போது சென்டர்லேருந்து மூணே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம ரெண்டு பஸ் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸை டிவைடட் பை டூ போட்டு எடுத்திருக்கேன். அதை மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு டாட், அதாவது பெரிய டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டு. இப்போ இந்த டாட்டோட சென்டர்லேருந்து ரெண்டு சைட்லேயும் அந்த நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா டூ இன்ச் லைன், அது மேலே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுடுறேன். இப்போ இந்த லைன் மேலேயே பெரிய டாட்டுக்கு ஒன்றே கால் இன்ச் ஒன்றே கால் இன்ச் சைடில் மார்க் பண்ணிவிட்டு டாட் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே அண்டர் பஸ்ட் லைனை இப்போ மெஷர் பண்ணலாம். நடுவில் இருக்க பெரிய டாட்டை விட்டுருங்க, ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த சைடு அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம வேஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதே தான் seven point five inch plus ஒரு பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அடிஷ்னலாக ஆட் பண்ணி எடுத்திருக்கேன். எயிட் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அது கூட எப்பவும் போல் ஒரு ஒன்றரை இன்ச் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிவிட்டு இப்போ லைன் போட்டுக்கிறேன்.
இப்போது கீழ் பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம ஈஸ்க்காக ஆட் பண்ணணும். இது வந்து பட்டி கூட ஜாயின் பண்ணுறக்காக நம்மளுக்கு இந்த ஈஸ் தேவைப்படும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லையும் பார்த்திங்கன்னா ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் தான் தைப்பேன், அதனால் கால் இன்ச் மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. நெக்லையும் கால் இன்ச் உள் பக்கமாக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போது ஆம் ஹோல் ரவுண்ட் குழிவாக கட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் லென்த்லேருந்து ஹாஃப் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உள் பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி இதை பேஸ் பண்ணி இப்போ எல் லைன் மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கிறேன். ஆம் ஹோல் ரவுண்ட் குழிவாக கட் பண்ணணும்னு நீங்களாக கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் லைன் போடுறேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம ஈஸ்க்காக விட்டது. நம்ம பண்ணுற ஒன் ஆஃப் the mistake என்னென்னா நம்ம கரெக்டான is allowance கொடுக்காம கட் பண்ணுறது தான். இன்னொரு விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் எவ்வளோ ஈஸ் கொடுத்துருக்கீங்களோ அதை கரெக்டாக வச்சு தைச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போது செகண்ட் டாட் பிடிச்சிடலாம். ஃப்ரண்ட் பக்கம் எவ்வளோ கிளாத் இருக்கோ அதில் டிவைட் பை டூ அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஆஃப் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் இன்ச்சுக்கு நம்ம செகண்ட் டாட் மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட்டோட ரெண்டு சைட்லேயும் கால் இன்ச் இருக்க மாதிரி டாட் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து தேர்ட் டாட் பிடிக்கிறதுக்கு நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுவேன். இந்த பெரிய டாட்டையும் இந்த செகண்ட் டாட்டையும் இந்த மாதிரி எடுத்து வச்சோம்னா தேர்ட் டாட் அதுவாகவே க்ரியேட் ஆகும். அதை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் டாட்டோட ஹைட் ஒரு மூன்றரை இன்ச்லேருந்து மூணே முக்கால் இன்ச் வரைக்கும் தேவைப்படும். மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை எப்போவும் எந்த மெத்தடில் மார்க் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கூட மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட மெஷர்மெண்ட்ஸு. அடுத்து கீழே வர பட்டியை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Back part cut பண்ணது போக சைடில் இருக்க கிளாத்தை பட்டிக்காக எடுத்திருக்கேன். டபுள் லேயர் கிளாத் இருக்குது. ஃபஸ்ட்டு கீழே ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட்டில் ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். இது பட்டியோட ஹைட்டு. ஃப்ரண்ட்டில் ஒரு கால் இன்ச் ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவைப்படும், அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் பட்டியோட ஹைட் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம டூ இன்ச் கட் பண்ணியிருக்கோம். அது கூட one point five inch add பண்ணி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியோட லென்த் பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு சுற்றளவோட மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதே தான். தேர்ட்டி டூ இன்ச்சுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் வச்சு eight inch plus one point five inch margin mark பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல நம்ம சைட் பட்டியோட ஹைட் பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சு, அதாவது டூ இன்ச் நம்ம கட் பண்ணணும். ப்ளஸ் ஒன் இன்ச் மட்டும் இந்த இடத்துல வச்சுட்டு த்ரீ இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர்லேருந்து பெரிய டாட் என்ன டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதை இங்கே மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மினிமம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு ஹைட்டாவது இருக்கணும். ஸோ அதை மார்க் பண்ணி நான் இப்போ வந்து கேர்வாக லைன் போட்டுக்கிறேன். இந்த பட்டியோட கேர்வ் லைன் தான் இந்த இடத்துல போடணும். கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது பட்டியோட டோட்டல் லென்த் பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்குது. மேலே அளந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச் அதிகமாக வச்சு டென் இன்ச்சாக இருக்கணும். ஸோ நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இதை கட் பண்ணிடலாம். இவ்வளோ தான் பட்டியோட மெஷர்மெண்ட்டு. இது வந்து நீங்கள் ரெண்டு செட் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க கிளாத்தை எடுத்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தடவை ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் எட்ஜ் என் சைடில் இருக்குது. கீழே இருக்க ரா எட்ஜஸ்க்கு கோடு போட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணியாச்சு. ஸ்லீவ் ரவுண்டில் மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே நான் லைனிங் கிளாத் கொடுக்கல, ஸோ மடித்து தைக்கணும். இங்கே எனக்கு ஸ்லீவோட ஹைட் பார்த்திங்கன்னா நைன் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நைன் இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். பாடி பார்ட்டில் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ கிளாத் விட்டிங்களோ அதே இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். ஹாஃப் இன்ச் நான் இங்கே மார்க் பண்ணுறேன். ஸ்லீவ் கேப் பார்த்திங்கன்னா three point five inch mark பண்ணிவிட்டு அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம் ஹோல் ரவுண்ட் மார்க் பண்ணணும். இதை நம்ம பேக் பார்ட்டோட மெஷர்மெண்ட்லேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். மேலே ஹாஃப் இன்ச் ஷோல்டருக்கும் சைடில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் மார்ஜினையும் விட்டுட்டு நம்ம ஆம் ஹோல் ரவுண்டை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வருது. இதுவே இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த கார்னர்லேருந்து இந்த three point five inch line மேலே செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து ஆம் ஹோல் பாயிண்ட்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை ஹாஃப் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் கேப்லேயும் ஹாஃப் மார்க் பண்ணோம்னா ஒரு பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகும். அந்த இடத்துல நம்ம ஸ்லீவ் ரவுண்ட் மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஃபோல்டிங் சைட்லேருந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் இப்போ ஆம் ஹோல் ரவுண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வரைகிறது வந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் லைனு.
இந்த ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் லைன்லேருந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு பேக் ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கிறேன். இப்போ எக்ஸஸாக ஒரு one point five inch margin கொடுத்துடலாம். பாடியில் என்ன கொடுத்தோமோ அதே தான். Sleeve round eleven inch divide by two போட்டு five point five inch mark பண்ணியிருக்கேன். அங்கேயும் margin one point five inch கொடுத்துட்டு ஸ்லீவை மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது பேக் ஆர்ம் ஹோல் ரவுண்டுக்கு கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் ரவுண்டை கட் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் கரெக்டாக நாச் பண்ணி வச்சுக்கோங்க. நாச் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே தேவைப்படும். அவ்வளோதான், ஸ்லீவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம thirty four inch chest round இருக்கவங்களுக்கு த்ரீ டாட் ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் The Fabric Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.